Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 12ஆம் வகுப்பு உயிரியல் தாவரவியலில் பொருளாதார பயனுள்ள தாவரங்களும் தொழில்முனைவு தாவரவியலும் பாடத்தில் 2 மதிப்பெண், 3 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா 75. நம்ம பார்க்க போகிறது புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் சேர்ந்து பாடவாரியாக பார்த்துட்ருக்கோம். அப்படின்னா book back and creative questions தான். முதல் 10 கேள்விகள் 2 மதிப்பெண் வினாக்கள் தான். ஒரு ஒரு கேள்வியும் நல்லா படித்து பாருங்கள். மூணாவது கேள்வி பாருங்கள். வேதிச்சாயத்தை போடும் ஒருவருக்கு எரிச்சல் வருகிறது, நீங்கள் அதற்கு மாறாக எதை சரிபாறு செய்வீர்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கேள்வியை நல்லா பாருங்கள், அதுக்கான பதில்கள் சரியாக இருக்கா நீங்களும் செக் பண்ணிட்டே வாங்க. நாலாவது கேள்வி பாருங்கள். மனித ஆரோக்கியத்திற்கு காரணமான உடல் நீர்மங்களின் பெயர்களை தருக. 3 பாயிண்ட்ஸ் போட்டு எழுதுங்க. நம்ம தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்குமே தான் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு நம்ம ஆல்ரெடி சாப்டர் வைஸ் போட்டு போய் பார்க்காம இருக்கீங்கன்னா செக் பண்ணி பார்க்க சொல்லுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு தான் நம்ம பாடவாரியாக போட்டுட்ருக்கோம். 1 மதிப்பெண், 2 மதிப்பெண் வினாக்கள் தனித்தனியாக தான் போட்டுட்ருக்கோம். ஒன்பதாவது கேள்வி பாருங்கள். மரக்கூழ் தயாரிக்க பயன்படும் தாவரங்களை வரிசைப்படுத்துக அப்படின்னு கேட்டிருக்காங்க. பதில்கள்லாம் பாருங்கள், ஒரு லைன் 2 லைனில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். 3 மதிப்பெண் வினாக்கள் 10 கேள்விகள். 11வது கேள்வி, உயிரி மருந்து தாவர மருந்து வேறுபடுத்துக கேட்டிருக்காங்க. பாயிண்ட்ஸ் போட்டு எழுதுங்க. வேறுபடுத்துகள்லாம் நல்லா படிச்சுட்டு போயிருங்க. 13வது கேள்வி, சிறுதானியங்கள் என்றால் என்ன, அதனுடைய வகைகள் யாவை, அதுக்கான எடுத்துக்காட்டும் கேட்டிருக்காங்க. நீங்கள் மூணுமே எழுதணும். பயன்கள், அதோட எடுத்துக்காட்டு, அதோட வகைகள் எழுதுங்க. உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோ போடுறது எவ்வளோ பயனுள்ளதாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் நீட் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கீங்கன்னா அதுக்கான studymaterials நம்மக்கிட்ட இருக்குது. கமெண்ட் செக்ஷனில் கேட்டிங்கன்னா studymaterials எப்படி வாங்கணும்னு டீட்டெயில்ஸ் சொல்கிறோம். 15வது கேள்வி பாருங்கள். மஞ்சளின் பயன்களை பட்டியலிடுக. மஞ்சளோட பயன்கள் எழுதுங்க, ஒரு 8 பாயிண்ட்ஸு. 16வது கேள்வி, பாரம்பரிய மருத்துவ முறைகள் என்றால் என்ன, அது எவ்வாறு வகைப்படுத்தப்படுகிறது, அவற்றின் நோக்கங்கள் யாவை, அதோட பயன்கள் என்றால் என்ன, முறைகள் எல்லாமே எழுதணும். அப்போ தான் 3 மதிப்பெண்கள் முழுசாக போடுவாங்க.
நம்மக்கிட்ட பதில்களுடன் கூடிய அதிகபட்ச ஆக்கப்பூர்வமான வினாக்கள்லாம் இருக்குது. அப்படின்னா creativequestions தான் நான் சொல்கிறேன். இப்போல்லாம் எக்ஸாமில் அதான் அதிகமாக கேட்குறாங்க. அதுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரியாதுன்னா நம்மளோட சேனலில் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதில்களோட வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். 19வது கேள்வி பாருங்கள். நறுமண தாவரங்களை பயிரிடுவதன் நன்மைகளை பட்டியலிடுக. அந்த தாவரத்தோட நன்மைகளை எழுதுங்க. முக்கியமான கேள்விகள். இப்போ நம்ம போட்டுட்ருக்கிற வீடியோவை கேள்விகளாக வச்சு நீங்கள் டெஸ்ட் மாதிரி எழுதி பார்த்துக்கலாம். அதுக்கான பதில்கள் சரியாக எழுதியிருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கலாம். 5 மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். 5 கேள்விகள், மொத்தம் 25 மதிப்பெண்கள் உங்களுக்கு வரும். 21வது கேள்வி பாருங்கள். நறுமண தலங்களில் மல்லிகை மற்றும் ரோஜாவின் பங்கினை விவரி அப்படின்னு பங்கினை தருக அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதோட பங்கு ஒரு 4 பாயிண்ட் 5 பாயிண்ட் எழுதுங்க. 5 மதிப்பெண் வினாக்களாக எழுதி பார்த்துட்டு போங்க. அப்போ தான் பரீட்சையில் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோஸ்லாம் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள். அவங்களும் பரீட்சையில் நல்ல மதிப்பெண்கள் வாங்கட்டும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ஸாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. டீட்டெயில்ஸ் வரும். studymaterials வாங்கி நல்லா படிச்சுட்டு போங்க. நிறைய பேர் புக் பேக் முன்னாடி ஆன்சர்ஸ் எழுதியிருக்க மாட்டேங்க. நம்ம பதில்களோடு போட்டுட்ருக்கோம் ஒரு ஒரு சாப்டருக்குமே செக் பண்ணி பாருங்கள். நம்மக்கிட்ட இது மட்டும் இல்லை, முக்கியமான வினாக்கள், பயிற்சி வினாக்கள், முந்தைய ஆண்டு கேள்வி வினாக்கள்லாம் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். போய் செக் பண்ணி பாருங்கள். முந்தைய ஆண்டு வினாக்கள்லாம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், பதில்களோடு கொடுத்துருக்கோம். பயிற்சி வினாக்கள்லாம் நீங்களே டெஸ்ட் மாதிரி எழுதி பார்த்துக்கலாம். சைடு ஹெட்டிங்ஸ்லாம் போட்டு எழுதுங்க. உங்களுக்கு இந்த கேள்வி மற்றும் பதில் எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். நம்மளோட வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. அப்போ தான் நம்ம என்ன ஸ்டாண்டர்டுக்கு வீடியோஸ் போடுறோன்னு உங்களுக்கு தெரியும். 25வது கேள்வி பாருங்கள். இந்தியாவின் தேசிய பழம் எது? அதை வந்து விவரிக்க சொல்லியிருக்காங்க. நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கு போடுற எல்லா வீடியோஸுமே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்னு நம்புகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் QB365.